கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்து மனமகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த ஆண்டு இறுதிக்குள்ள வந்திருக்கிறோம். ஜனவரி மாதத்தை பார்த்தது போல இருந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு கடைசி வாரத்துக்குள்ள வந்திருக்கிறோம். என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களையும் என்னையும் இந்நாள் வரை நடத்தி வந்திருக்கார். ஒரு நாள் கூட நம்மளை மறக்கல, ஒரு இமைப்பொழுது கூட நம்மளை மறக்கல. மறந்திருந்தா இந்த ஆண்டு நம்ம இந்த புதிய ஆண்டுக்குள்ள நம்ம என்ன செய்ய போறோம்? பிரவேசிக்க போறோம். ஆனா இந்த ஆண்டுல நீங்களும் நானும் என்ன செய்ய போறோம்? நன்றி சொல்ல போறோம். ஏன்னா உங்க வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் ஏராளமான நன்மைகளை செய்திருக்கிறார். சொல்லியே முடியாது, அவ்வளோ பெரிய நன்மையை செய்ய வாங்கியிருக்கிறோம் ஆண்டவர்கிட்ட. நினைத்து பார்க்காத அதிசயம் ஒன்று இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறதே அவருடைய கிருபை. அதனால நீங்களும் நானும் என்ன செய்யணும்? அவருக்கு நன்றி சொல்லணும். வேதாகமத்துல பார்க்கும்போது சங்கீத புஸ்தகம் நூறாம் சங்கீதம் நான்காம் வசனத்தை பார்க்கும்போது, அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள், அவருடைய கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். என் அன்பு பிள்ளைகளே, அவர் செய்து வந்த நன்மைகளை எண்ணி ஸ்தோத்திரிங்க. இது யார் சொல்றா? தாவீது ராஜா சொல்றா. அதனாலதான் முப்பத்தி நாலாம் ச-, முப்பத்தி ந-, முப்பத்தி நான்கு ஒன்றுல சொல்கிறான், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவருடைய துதி எப்பொழுதும் என்னுடைய நாவில் இருக்கும். அன்பு பிள்ளைகளே, கர்த்தரை என் வலது புருஷத்தில் வைத்திருக்கிறபடியா நான் அசைக்கப்படுவதில்லை. என் அன்பு பிள்ளைகளே, எந்த நிலையிலையும் கர்த்தரை துதிக்கணும், எவ்விடத்திலையும் கர்த்தரை துதிக்கணும் என் அன்பு பிள்ளைகளே. ஏன்னா உங்க கணவர், உங்க பிள்ளைங்க உங்களுக்கு செய்து வந்த நன்மைகள் ஏராளம் ஏராளம். ஒருவர் கூட எனக்கு நன்மை செய்யலைன்னு சொல்லவே முடியாது என் அன்பு பிள்ளைகளே. அவ்வளவு பெரிய நன்மையை ஜனவரி மாதத்திலிருந்து இந்த டிசம்பர் மாதம் இந்நாள் வரையும் ஆண்டவர் செய்து வந்திருக்கிறார். மனதார ஆண்டவருக்கு என்ன செய்யணும்? ஸ்தோத்தரிக்கணும். அதனாலதான் பத்து குஷ்டரோகிகளை ஒருவர் ஓடி வந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வருகிறார். நம்ம நன்றி சொல்கிறோமா? அன்பு பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற மகளே, மகனே, உன் வீட்டில் எவ்வளவு பெரிய அற்புதத்தை செய்திருக்கார், உன் குடும்பத்துல எவ்வளவு பெரிய அற்புதத்தை செய்திருக்கார். இனி அவ்வளவுதான் நீ ஆண்டவர் உன்னை தூக்கி நிறுத்தினார, உன் படுக்கைய தூக்கி நிறுத்தினார, சாபத்திலிருந்து விடுதலை தந்தார, எதிரிகள் மேற்கொள்ளாதபடி உன்னை ஜீவனோடு வைத்திருக்கிறார். நீ ஆண்டவருக்கு நன்றி சொன்னியா? ஆண்டவருக்கு துதி சொன்னியா? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொன்னியா? அன்பு பிள்ளைகளே, உதடுகளின் ஸ்தோத்திர பலி அறிக்கையிடுங்க. ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான்.
அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்தரிங்க. அவர் செய்த சகல பாருங்க. அதனால தாவீது ராஜா சொல்றார் சங்கீதம் நூற்றி மூன்றுல முதல் ரெண்டு வசனத்தில், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. அவ்வளவு பெரிய அதிசயத்தை செய்திருக்கிறார். உங்க வீட்டுல செய்து வந்த நன்மைகளை நீங்க நாள் முழுக்கும் சொல்ல முடியாது. அவ்வளவு பெரிய அதிசயத்தை செய்திருக்கிறார். அதனால இந்த ஆண்டு இறுதியில குடும்பமா உபவாசித்து ஸ்தோத்திரம் சொல்லுங்க. நீங்க சொல்லும்போது புதிய ஆண்டு ஆசீர்வாதமா இருக்கும். புதிய ஆண்டு எப்படி இருக்குமான்னு கலங்காதுங்க. நீங்க ஜெபிக்கும் போது நம்ம நம்ம இருதயத்தை தாழ்த்தி நான் ஒன்றுமில்லை என்று சொல்லி ஜெபிக்கும் போது எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை தந்து, எதிர்நோக்கிற காரியத்தை தந்து உங்களை என்னையும் மகிழ பண்ண போகிறார். பயப்படாதீங்க. ஜெபிப்போமா? எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரே போற்றுவேன், ஆண்டவரே போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காக நீ சமூகத்தை நாடி வந்திருக்கிறீங்க. ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நீங்க செய்த நன்மைகள் ஏராள ஏராளப்பா, அவைகளை விவரிக்கவே முடியாது. ஜனவரி மாதத்துல இந்த டிசம்பர் மாதம் கடைசி நாள் வரையும் நீங்க செய்த நன்மைகள் ஏராள ஏராளையா, அவைகள் ஆயிரம் நாவுகள் இருந்தாலும் துதிக்க போதாது. இந்த நாள்லையும் கூட பார்த்து கொண்டிருக்கிற மகளே மகனே, உங்க வியாதி படுக்கையை மாற்றினார், கடன் பிரச்சனையை மாற்றினார், எதிரிகளை நிர்மூலமாக்கினார், எதிரிகளை உங்க பாதத்துக்குள்ள கொண்டு வந்தார், முடியாதுன்னு அதை முடிய செய்தான், தோல்விகளை ஜெயமாக மாற்றினான், கண்ணீரை தொடச்சான், காயத்தை ஆற்றினான், சிறையிருப்பை மாற்றினான், உங்க குடும்பத்தை ஜீவனோடு வைத்திருக்கிறான், சுகத்தோடு வைத்திருக்கிறான், பரிபூரண ஆயுளை தந்திருக்கிறான். அதனால ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, கலங்காதுங்க, விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வான். உங்க எல்லாரையும் ஆண்டவர் இந்த ஆண்டு முழுவதும் நடத்துறவர் புதிய ஆண்டை காண காண செய்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய புதிய ஆசீர்வாதத்தை தந்து உங்களை கனப்படுத்த போகிறார். பயப்படாதங்க, சந்தோஷமா இருங்க. நிச்சயமா கர்த்தர் உங்க வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு புதிய ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. நீங்கள் ஜெபிக்கும் போது அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பீங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். உங்க எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.